இதே புதுசா இங்கிலீஷ்
அவர் எப்பவுமே புதுசாக தானே செய்வார். அதனால் இப்படி ஒரு கேள்வி கேட்கணும், இல்லை அது இப்படி ஒரு கேள்வி கேட்கணுங்கிறதுக்காகவே அவர் வந்து இங்கிலீஷில் தலைப்பு வச்சுருக்காரு.
எப்பவுமே புதுசா இருக்கணும்ல சார்.
இப்போ நான் தமிழ்லேயே வச்சுருந்தேன்னு வச்சுங்களேன், இப்படி ஒரு கேள்வி வராதுல்ல. யாருமே கேள்வி கேட்க தயங்கும் போது நீங்கள் தைரியமாக கேள்வி கேட்கறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறது இந்த டைட்டில்.
தமிழ் அர்த்தம் சார் அதுக்கு.
டீன்ஸ்னால் அந்த பதின் பதின் பருவம். அது பதிமூணு வயசு ஆகும்போது டீன்ஸ், தேர்ட்டீன்ஸ், ஃபோர்டீன்ஸ், ஃபிஃப்டீன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா சார்?
ஆமாம் சார்.
பதின் பருவம் தானே கரெக்டான விஷயம்.
இல்லை சார்,
பதின்
பதின் வயது.
பதின் வயது, பதின் பருவம் தான். பதின் பருவத்தில் வர்றது தான் பதின் வயது. நீங்கள் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டே பண்ணுவீங்க நீங்கள்.
இல்லை சார்.
ம்
அப்புறம் வந்து parthipan சார் வந்து அரசியல் பேசல, ஆனால் மேடைகள்லாம் கிடைக்க மாட்டேன்னு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. அது ஒரு ஒரு டேரக்டராக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எதை?
நம்மளை கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட்ட இடத்துல சரியான மரியாதை கிடைக்க மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்க ஸ்டேஜ்.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை. சில சில மேடையில் சில சில முக்கியமான, இப்போ அன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்ததே kalaingar நூற்றாண்டில் வந்து ரொம்ப தாமதமாக ஆரம்பித்ததுனால, சிஎம்க்கு வேறு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால சீக்கிரமாக முடிக்க வேண்டியதாக இருந்தது. அப்போ ஒரு நாலு பேர் மட்டுமே பேச வேண்டியதாக இருந்தது. நான் போய் மேடைக்கு பின்பக்கம் போய் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பின்னாடி போய் பேசிகிட்டு இருந்தேன் நான். அதனால் நான் அதை என்ன சொன்னேன்னா பாசிட்டிவாக சொன்னேன். எல்லா மேடையிலையும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது, நீங்கள் சமீபத்தில் இருக்கிற மேடையெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொன்னேன் நான்.